பையனுக்கு வந்து சொல்ல முடியாத ஒரு விஷயம். அது வந்து நம்ம அண்ணன் எதுவும் வீடியோ போட்டால் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இந்த சுமதி அக்கா வீட்டு பக்கத்துலேயே தான் மண்டபம். ராஜா இருப்பியா?
போறாங்களோ?
இந்த வண்டியில போய் நிப்பாட்ட தான் போறாரு.
என் தங்கச்சி மகன் மேல இந்த தாய் மாமனுக்கு இருக்கிற உரிமை பிறந்த பிறப்புல வந்து சொந்தமாப்பா. இந்த நாட்டிலே இந்த ஒத்த கூட்டத்துக்கு தான் தாய் மாமன்கிற உரிமையும் பெருமையும் இருக்கு. இந்த நாட்டிலே இந்த ஒத்த கூட்டத்துக்கு தான் தாய் மாமன்கிற உரிமையும் பெருமையும் இருக்கு. ஒரு காலத்துல இந்த மண்ணை காக்கிறதுக்காக சண்டைக்கு போன நம்ம பையன் பொண்டாட்டி பிள்ளைய யாரை நம்பி விட்டுட்டு போனாங்க? அவன் அண்ணனை நம்பி விட்டுட்டு போறேன், அவன் தம்பியை நம்பி விட்டுட்டு போறேன், என் பெத்த அப்பனை நம்பி கூட விட்டுட்டு போறேன்.
எரியுது.
வந்து ஃபங்க்ஷன்லேருந்து வந்தாச்சு. ஸோ லிச்சுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், வெடி வந்து இங்கே வந்து வெடிச்சு தாடி ஃபுல்லாக அந்த சைடு கருகி, காது வந்து அந்த சவுண்டுனால கொய்யின்னு கேட்டு மூக்குலேயும் சரியான அடி, காதே இப்போ கேட்கல.
காதே கேட்கல. இப்ப ஹாஸ்பிட்டல் இப்ப போயிட்டு இப்பதான் பைக்ல கரெக்டா போயிட்டு இருக்கோம்.
இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு டேப்லெட் கொடுத்தாங்க, ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டு காதில் போடுற ட்ராப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வச்சுட்டு
போய் ஒரு அரை மணி நேரம் கூட இருக்காது. அண்ணன் வீட்டுல அங்க அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சரி இதை போய் மொய்ய போட்டுருவோம்னு சொல்லி வந்தோம். அதே நீங்க வீடியோல பாத்துருப்பீங்க. போயிட்டு ஒரு கரெக்டா ஒரு அரை மணி நேரம் உள்ள இருந்து வெளியில இல்லாட்டி பேசிட்டு வெளியில வரோம். அரை மணி நேரம் தான் கரெக்டா.
கரெக்டாக
வெளில வந்து தட்டு எடுத்துட்டு வந்தாங்க காலையில. ஸோ அந்த தட்டு காலையில ஒரு நாங்க பதினோரு மணி பதினொன்றரை இருக்கும் தட்டு எடுக்கும் போது. எடுத்துட்டு வரும்போது வெடியை கொண்டு போய் நான் தான் கொடுத்துறேன். பாலாண்ணன் வெடியை கொடுக்குறாரு.
பார்த்துருப்பீங்க, அதையும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
வெடியை கொண்டு போய் கொடுத்துட்டு இங்கிட்டு வந்துட்டேன். அவங்க லேட்டா தான் கொடுத்துட்டாங்க. ஆனா நான் தள்ளி தான் நிக்கிறேன். அந்த வெடி என்னன்னா நல்லா நல்ல வெடி.
பவரான வெடி போல
அது ஒரு வெடி மட்டும் பறந்துருச்சு, நேரா மூஞ்சிக்கு வந்து நேரா வந்து திரும்புறேன், கரெக்டா இங்க வந்து வெடிச்சிருச்சு.
அவ்வளோ பேர் இருக்காங்க. கரெக்டாக இவன் பக்கத்துல. நல்ல வேலை, இல்லாட்டி மூஞ்சில வெடிச்சிருக்கும். மூஞ்சி என்ன ஆயிருக்கும்
இது எப்படி மூக்குல வெட்டி இருக்குன்னே தெரியல. அங்க இருந்து வந்து வேகத்துல அந்த வெடி வெடிச்சதுல வெடிச்சா என்னன்னே தெரியல. பார்த்தா எல்லாரும் உடியாந்து மூ நான் எனக்கு உசிரே போயிருச்சு.
தெரியல. இவங்களுக்கு வந்து தலை சுத்திருச்சு. எனக்கு இவங்க என்னடானா இப்படியே வச்சுக்கிட்டு வராங்க. எனக்கு எனக்கு வந்து இதாயிருச்சா, நீ மூஞ்ச இப்படி பொத்திக்கிட்டு இப்படியே வந்தியா, எனக்கு உயிரே போயிருச்சுடா.
வெட்டிருச்சோன்னு நான் நினைச்சு கையை வச்சது. ஆனா ஆளு வந்து ஆமா வெடி வெடிச்சு எனக்கு தானே வெடி வெடிச்சு, எனக்கு தானே தெரியும். வெடிச்சோடனே புடிச்சுக்கிட்டே வரேன்.
தெரியுது.
ஐயோ எல்லாரும் வந்து பிடிக்கும், எல்லாரும் வந்து பார்க்கும்போது எனக்கு அந்த வெடி மூஞ்ச கிழிஞ்சு ரத்தம் ஊத்து, கையை பார்க்கணும் ஒன்னையும் காணோம். பார்த்தா மூக்குல ரத்தம் வருது. அருளை பார்த்துட்டு மூக்குல ரத்தம் வருதுடா அப்படின்ட்டா. பார்த்தா மூக்குல ஒரு வெட்டு பெருசா வெட்டிருக்கு.
என்ன நேரம் என்ன எதுனே தெரியல.
என்ன இளவுனே தெரியலடா. அது நல்ல காரியத்துக்கு ஒரு விஷயத்துக்கு போறோம், அது வெடியை பாருங்க, அது எனக்கு வந்து அடிக்குது. குழந்தையெல்லாம் இருந்துச்சு, அரைந்து ப்ரோ குழந்தைலாம் கீழே நின்னால பரவாயில்ல, அந்த வெடி அப்படி வெடிச்சிச்சு பட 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 படன்னு.
பரவாயில்ல. அரவிந்த் ப்ரோவும் இவன் அப்புறம் நான் நான் வந்து இவனுக்கு பின்னாடி நின்னுட்டேன்.
எனக்கு மயக்கம் வந்துருச்சு.
எனக்கு இவங்க வெடிச்சதே எனக்கு டம்முன்னு கேட்டுச்சு காது, எனக்கே கொய்யின்னு ஆயிருச்சு.
அவ்வளவுதான்.
இவன்
ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்து இங்க ஒண்ணுமே பண்ண முடியாம நாங்களே திரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த ஒரு விஷயம் இது கூட எனக்கு ஒண்ணுமே தெரியல, தொலைகிறா போதும்.
பண்ணும்போது ஒரு மாதிரி ஏதோ
எனக்கு காது கேட்காம போயிருச்சு. இந்த காது வந்து ரொம்ப கேட்காம இல்ல, கேட்க மாட்டேங்குது லைட்டா.
கேட்காம போச்சுன்னு இல்லை. இப்ப வந்து டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த வெடி வந்து பக்கத்துல வந்து வெடிச்சதுனால அதோட எஃபெக்ட் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் இல்லாட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்குமே அந்த எஃபெக்ட் இருக்குமா.
கேமரா வச்சு ஃபோர் ஹவர்ஸ்
அதனால அந்த ட்ராப்ஸ் ஊத்துங்க சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. மிச்ச கேமராலாம் காதுல வச்சு பார்ப்பாங்கல்ல, அதெல்லாம் வச்சு பார்த்தாங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
அதெல்லாம் வச்சு பார்த்தேன். எங்களுக்கு பயம், எனக்கு அவ்வளவு பயம். நான் என்னென்னமோ நினைச்சிட்டு அந்த ஒரு நிமிஷம் ரத்தம் வந்துருமோ, ரத்தம் வந்துச்சுன்னா தெரியும், காதுல ரத்தம் வந்தாலே அது அப்படியே அதே ஒரு சிந்தனையிலேயே ஓட்டிட்டு வந்து இங்க பக்கத்துலேயே உடனே திருமங்கலத்துல வந்து பக்கத்துல பார்த்து இப்ப போய்கிட்டு இருக்கோம்.
எனக்கே பயம், எனக்கே ரொம்ப பயம். கொஞ்சம் பரவாயில்ல,
சரி ரைட்டு அப்படின்னு.
கொஞ்சம் இதா இருக்கு.
எதுக்கு நாங்க இப்படி பேசுறோம் அப்படிங்கிறத நீங்க வீடியோ அண்ணன் வீடியோ எதுவும் போட்டாங்கன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க.
திரும்பி
அண்ணன் வந்து சுமதி அக்கா ஃபங்க்ஷனுக்கு வரல, வர முடியாத ஒரு பெரிய ஒரு சூழ்நிலை.
இனிமே எங்கேயுமே போக முடியாது.
நாங்களும் போயிருக்க கூடாதுதான், வேற வழியில மொய் போடணும்னு சொல்லிட்டு தான் நாங்க போட வந்தோம்.
போயிருக்கோம்,
தலையை காமிச்சிட்டு உடனே கிளம்புறோம். வந்ததுக்கு என் பையனுக்கு பரவாயில்ல, எனக்கு நடந்ததெல்லாம் ஒரு மேட்ரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
நல்லா போச்சிருச்சு.
என் பையனுக்கு நடந்ததெல்லாம் சொல்ல முடியாது, சொன்னாலும் நமக்கு தாங்க முடியாது.
ஷோ
சரி ரைட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். போய் தர்சனை கூட்டி தர்சனை பார்த்தா எல்லாம் சரியாயிருச்சு சொல்லிட்டு தர்சனை போயிட்டு பார்த்துட்டு டூ டேஸ் கழிச்சு திருப்பி சிவகங்கை வரணும்
பார்த்துட்டு கூட்டிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை சிவகங்கை வரணும்னு இருக்கு.
அப்படின்னு பிளான் வச்சிருக்கோம். இப்போ மதுரையிலேருந்து இப்போ தென்காசி போய்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
வந்தோம், போய் சா சா ஒண்ணுமே பண்ணல. உள்ள போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருந்தோம். வீடியோலே தெரியும். அது எதுக்கு வெளியில வந்தேனே தெரியல. அது கடவுள் அப்படி என்னை வெளியில கொண்டு வராரு. நான் என்ன பண்ண முடியும்,
எந்த ஃபங்க்ஷனுக்குமே என்னைய விட்டுட்டு தனியா போய் வெளியில வீடியோ எடுக்க போறேன்னு சொல்லி போக மாட்டாங்க.
நிக்க மாட்டேன்.
எனக்கு இப்ப தோணுது தர்சனை கூட்டு வந்திருக்கலான்ட்டு.
தர்சனம் இருந்திருந்தா வெடி வெடிக்கும் போது நான் ஓரமா போய் நின்றுருப்பேன், ஐயோ வெடி விழுந்துரும் அப்படின்னு.
ஓடிருப்போம் நாங்க, பிள்ளை மேல பட்டுருமோன்னு அவன் எங்களை நின்று காப்பாத்தி இருந்திருப்பான்னு தோணுது.
நான் அசால்ட்டா இருந்தேன், நான் அசால்ட்டா போய் இருந்தேன். அது எனக்கு வினைய பாத்தீங்களா.
சரி இருக்கட்டும் விடுங்க.
ஓரளவு பரவாயில்ல, எல்லாமே நல்லா இருக்குன்ட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு மூணு ஹவர் ஃபோர் ஹவர்ல பாருங்க. அது மீறி ஏதோ தொந்தரவு, ஆமா ஏதோ
வீட்டுக்கு போனாதான் அப்பா அம்மாக்கெல்லாம் ஃபோன்ல சொல்லவே இல்லை. எங்க அப்பா ஃபோன் பண்ணாரு, நான் எடுக்கல. அப்போது இவங்களுக்கு அடிபட்டு இருக்கும் போது நான் எடுக்கல. அதனாலதான்
தொந்தரவு ஏதோ பண்ணா பக்கத்துல ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணிருங்க உடனே அப்படின்னாங்க.
ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு செக் பண்ணுங்க, ஒரு மூணு நாள் வரைக்குமே இந்த மாதிரி இருக்கும்ட்டாரு அவரு.
அப்படின்னு இப்போ ஃபங்க்ஷனுமே நல்லபடியா போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்க பாதியிலேயே வந்துட்டோம். ஸோ அவங்க பையன் எதுவுமே பேசல, மட்டும் சொல்லிட்டு நான் வந்தேன்.
வந்துட்டோம், எல்லாரும் வந்திருந்தாங்க, யார்ட்டையுமே சொல்லல. சுரேந்தர் அண்ணாட்ட மட்டும் சொல்லிட்டு வந்துட்டோம்.
சுரேந்தர்ட்டையும் அஸ்வின்ட்ட மட்டும் அந்த நாட்டு ரெண்டு பேர்ட்ட மட்டும் தான் சொல்லிட்டு வந்தேன்.
ஆஹ்
நான் கிளம்புறேன், ஊசி போட போறேன் அப்படின்னு. அப்புறம் நந்து அண்ணா அமர்கிட்ட சொல்லிட்டு வந்தோம்.
அமரண்ணா இருந்தாங்க.
ஆமா, அவங்கள்ட்டலாம் சொல்லிட்டு மட்டும் நான் வந்து
எல்லாருமே பயந்துட்டாங்க. அங்கேருந்து எல்லாருமே ரொம்ப பயந்து துடிச்சிட்டாங்க. சுமதி அக்காவுக்குலாம் அது தெரியாது. தெரிஞ்சால் கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணும். ரொம்ப சொல்லலை, நாங்கள்
நான் யார்ட்டுமே சொல்லலை. இவங்க கே நான் பிளட்டு வர வரதான் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க, என்ன இந்த கரை ஒண்ணு வேற இதுல சட்டையில இந்த கரை பண்ணல, என்னது கரை, என்னது முக்குல ரத்தம் அப்படின்ட்டாங்க.
கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் மற்றபடி ஒன்றும் கிடையாது, நார்மலாக தான் நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடியும். ஷாமுக்கு மொட்டை போட்டாச்சு, காதும் குத்திட்டாங்க.
காதும் குத்தியாச்சு.
மாமன் சீர் வரும்போது தான் எனக்கு இந்த மாதிரி சின்ன ஒரு அடி.
ஆயிடுச்சு. சரி ஓகே விடுங்க, பார்த்துக்கலாம்.
பரவாயில்ல, நல்லபடியாக பண்ணி நல்லபடியாக இருப்போம். ஏன்னா தனி ஒரு ஆளாக வந்து ஒரு ஆளாக வந்து பண்ணுறாங்கன்னா அது பெரிய விஷயம்.
ம்
யாருமே கெட்டதுன்னு நினைக்காதீங்க, எல்லாருக்குமே நல்லது நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
எஸ்.
அந்த அக்கா அந்த மாதிரி கேரக்டர் தான், பாசமுள்ள சுமதின்னு சொல்லுவேன். என்னோட ஏஜ் தான் அந்த அக்கா. வந்து அந்த அளவுக்கு ஒரு பாசமான ஒரு கேரக்டர்னா அந்த அக்கா தான்.
ம்
எதுவுமே நினைக்காதீங்க, நார்மலாக இருங்க. அவங்களும் உங்களுடைய கூட பிறக்காத ஒரு தங்கச்சி அக்கா நினைச்சிங்க நினைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி யாரும் பேச மாட்டீங்க, சரிங்களா?
ம்
இன்னைய வரைக்கும் நான் பல வருஷம் டிராவல் பண்ணியிருக்கோம் அவங்க கூட. எனக்கு தெரிஞ்சு ஒரு தப்பு கூட எனக்கு தெரிஞ்சு அவங்க இந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
யாரையும் தப்பா பேசுனது கிடையாது, யாரு கூட சண்டை போட்டு எதுவுமே கிடையாது.
ஆமா, எதுவுமே இல்லை. அவ்வளோ அன்பா ஜாலியா செம்ம ஃபன்னா இருப்பாங்க. எங்க கேங்லேயே சுமதி அக்கா ஒரு ஃபன்னு தான், அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க.
எஸ். ஆமாம்.
அப்படி இருக்கிறவங்க தான், சரிங்களா?
எஸ்.
நல்லபடியா தனியா ஒரு ஆளா இருந்து சாமியை வளர்த்து நல்லபடியா இருக்காங்க. எல்லாருமே நல்லா இருப்போம். ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சு முடிஞ்சிச்சான்னு கூட தெரில, நாங்க வந்துட்டோம்.
முடிஞ்சிடுச்சு, நல்லபடியாக முடிஞ்சிருக்கும். இப்போ கை வலிக்கு எனக்கு.
ஆமா.
சரி ஓகே, நம்ம போய் பார்க்கலாம். அந்த அஷ்குட்டியை பார்ப்போம். அந்த அஷ்குட்டியை பார்த்து வீடியோ எடுப்போம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் நமக்குமே. அம்மா என்ன வாங்கிட்டு வந்தேன் உனக்கு? அம்மா என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்? திருப்பி காட்டு. அம்மைக்கு ப்ளே பண்ணி. வா, பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? என் தங்கம் எங்களை பார்த்ததும் ஓடி வந்து கட்டி பிடிச்சிருச்சு. என்னம்மா அண்ணன் என்ன பார்க்க போவோமா? ஆமாம் போவோன்னே. சரி இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். நாளைக்கு வீடியோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஓகே, பாய், டாட்டா. லெச்சு வந்து இந்த உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்களால பேச முடியலை, அதனால் நான் பேசுகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் கண்டிப்பாக உங்களை பார்க்கலாம். பாய்.